பதினோராவது நாளாகவும் தொடரும் அரசின் கவனத்தை ஈர்க்கும் கவனஈர்ப்பு போராட்டம். சுட்டெரிக்கும் வெயிலிலும் சேனக்குடியிருப்பு கிராம மக்கள் இன்று நடைபவனியாக வருகை தந்து மக்கள் போராட்டம் தொடர்ந்த வண்ணமாக இருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூன்றாம் ஆண்டு அமைச்சரவை தீர்மானத்தின் பிரகாரம் பிரதேச செயலகமாக தரமுயர்த்தப்பட்ட கல்முனை வடக்கு பிரதேச செயலகத்தை சட்டவிரோதமான முறையில் உப செயலகமாக்கும் சதி முயற்சிக்கு எதிராக பதினோராவது நாளாகவும் மக்களால் மக்களுக்கான போராட்டம் தொடர்கிறது. கல்முனை வடக்கு பிரதேச செயலகத்துக்கு நீதி கோரி இன்று வியாழக்கிழமையும் போராட்டம் தொடர்ந்த வண்ணமாக இருக்கிறது. அதிக வெப்பத்துடன் கூடிய காலநிலையும் பொருட்படுத்தாமல் தமக்கு இழைக்கப்படும் அநீதிகள் மற்றும் கோரிக்கைகள் அடங்கிய பதாதைகளுடன் நடைபவனியாக வருகை தந்து கல்முனை வடக்கு பிரதேச செயலகம் முன்பாக மக்கள் போராட்டத்தில் கலந்து கொண்டனர். இன்றைய தினம் பதினோராவது நாள் போராட்டத்தில் சேனைக்குடியிருப்பு கிராம மக்களும் கிழக்கு பல்கலைக்கழக மாணவர்களும் இணைந்து நற்பிட்டிமுனை அம்பலத்தடி பிள்ளையார் ஆலய முன்றலிலிருந்து நடைபவனியாக கல்முனை பிரதேச செயலகம் வரை சென்று அங்கிருந்த மக்களோடு ஒன்று சேர்ந்து கல்முனை தமிழர்களுக்கு இழைக்கப்படும் அநீதிக்கு எதிராக போராட்டத்தில் இணைந்து கொண்டு போராட்டத்துக்கு வலுச்சேர்த்ததை காணக்கூடியதாக இருந்தது. பதினோராவது நாள் இன்றைய போராட்டத்திற்கு பின்னரும் எந்தவிதமான சாதகமான பதில்களும் கிடைக்கவில்லை என்று போராட்டக்காரர்கள் தெரிவித்திருந்தார்கள்.